ஆகாத முன்னே ஒரு டெபாசிட் பண்ணுறீங்க டெபாசிட் பண்ணி கொஞ்ச காலத்தில் நீங்கள் சீனியர் சிட்டிசன் ஆகிறீங்க அப்படி சீனியர் சிட்டிசன் ஆனாலும் அது தானாக சீனியர் சிட்டிசனாக சீனியர் சிட்டிசன் அக்கௌண்ட்டை கன்வெர்ட் ஆகாது நீங்கள் ப்ரூஃப் கொண்டு போய் பேங்க்கில் கொடுத்து அந்த அக்கௌண்ட்டை பழைய அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு புதுசாக புதுசாக சீனியர் சிட்டி சிட்டிசன் கேட்டகரியில் உங்கள் அக்கௌண்ட்டு புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் இது தகுந்த டெபாசிட் இருக்குதுங்க அக்கௌண்ட் நினச்சிருந்தீங்க ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு அப்படி ஓப்பன் பண்ணால் தான் உங்களுக்கு சீனியர் சிட்டிசனுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டே கிடைக்கும் இல்லைனா ஜென்ரலாக பொதுமக்களுக்கு என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைக்குமோ அதுதான் கிடைச்சிட்டு வரும் நீங்கள் அதே தானாக கன்வெர்ட் ஆகிரும் சீனியர் சிட்டிசனாக கன்வெர்ட் ஆகிரும் நமக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வரும் அப்படின்ட்டு தப்பு கணக்கு போட்டுறாதீங்க வேணா உங்கள் இன்ட்ரெஸ்ட்டு லாஸ் ஆயிடும் ஸோ நீங்கள் யாராச்சும் டெபாசிட் போட்டு வந்து அறுபது வயசுக்கு முன்னால் போட்டிருந்து அறுபது வயசு நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா தயவு செய்து ப்ரூஃப் கொண்டு போய் டேட் ஆஃப் பர்த்த்து ப்ரூஃப் கொண்டு போய் நீங்கள் பேங்க்